மக்கள் மன்றத்திலே புரிய வைக்கப்பட்டு விட்டது. பழைய பஞ்சாங்கங்களை எல்லாம் பாடி இனிமேலும் மக்களை உங்களால் ஏமாற்ற முடியாது. இறை தூதரை நேசிப்பது என்பது இறை தூதர் சொன்ன சட்ட திட்டங்களை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பது. எப்படிப்பட்ட இன்னல்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், இடர்கள் வந்தாலும், தங்களுடைய உயிர் பறிக்கப்படக்கூடிய நிலை வந்தாலும்
இறை தூதர் சொன்ன சட்ட திட்டங்களின் அடிப்படையில் நாங்கள் வாழ்ந்து மரணிப்போம் என்று ஓங்கி ஒலிப்பது சத்திய கொள்கை. இறை தூதர் சொன்ன போதனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, அதை கண்டும் காணாமல் புறக்கணித்து விட்டு, மக்கள் மன்றத்தில் அதை இருட்டடிப்பு செய்துவிட்டு, இறை தூதரின் சட்டங்களை எல்லாம் காலுக்கு கீழாக போட்டு புதைத்து விட்டு, வெறுமனே வயிறு வளர்ப்பதற்கும் காசு பார்ப்பதற்கும் இறை தூதரை புகழ் பாடுகிறோம் என்று சொல்லி மௌலுது வரிகளை, பஜனை பாடல்களை பாடித் திரிவது என்பது வழிகேடு, அசத்திய கொள்கை. வாருங்கள், இறை தூதரை உண்மையில் நேசிப்பது இறை தூதரை பின்பற்றுவதுதான் என்பதை விளங்கி வாருங்கள், என்பதை புரிந்து வாருங்கள் என்ற அழைப்பை உங்களை நோக்கி விடுகின்றோம்.